Hello guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் அதே மாதிரி ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேடான விஷயம். அந்த சேடான விஷயத்தை வந்து நாங்கள் ஜாலியாக பண்ண அந்த வீடியோவை எடுத்துகிட்டு போகிறோம். முடிஞ்ச அளவு பாருங்கள். போக போக அப்படியே என்னன்னு சொல்கிறேன். அது எதில் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து காரில் போக போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். வேறு என்னன்னு பார்ப்போம். அவ்வளோதாங்க, வண்டி எடுத்துகிட்டு இப்போ கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் அன்னபூர்ணா ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மேக்ஸிமம். என்ன எதுக்கு ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா வண்டியில் போய் பையன் கீழே விழுந்துட்டான். வேறு யாரும் இல்லை, நம்ம ஃப்ரெண்டு தான். நம்ம ஃப்ரெண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹரிசங்கரம். எந்த விளாகில் பார்த்துருப்பீங்கன்னா இதுக்கு முன்னாடி டியூக் 250 வந்து டெலிவரி எடுத்திருப்போம் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் வந்து அந்த பைக் டெலிவரி எடுத்தது. அவனுக்கு தான். அந்த வண்டியிலேயே ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை. நான் எங்கள் அம்மா வண்டியில் போயிட்டு இருக்கப்போ நாய் குறுக்க வந்து பையன் கீழே விழுந்துட்டான். அதனால் வந்து கை, இந்த லெஃப்ட் கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெஃப்ட் கையில் வந்து அடிபட்டு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதாவது இந்த மூட்டை வந்து நவுந்துருச்சு. அது இல்லாமல் வந்து இந்த ஒரு எலும்பு வந்து கிராக் ஆயிடுச்சு அதில். அதனால சரின்னு சொல்லிட்டு கட்டு கட்டி பார்த்தோம். ஃபஸ்ட்டு கட்டு கட்டினது
இதுல போயிடலாமா?
வந்து சரியாகல. அதாவது மேக்ஸிமம் வந்து சுளுக்கி இருந்தாலோ இல்லை மூட்டு நவுந்து இருந்தாலோ வந்து நம்ம இது பண்ணலாம். இவனுக்கு வந்து அந்த எலும்பே வந்து கிராக் ஆனதுனால நம்ம எதுவும் பண்ண முடியாது. சரி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சீட் பெல்ட் போட்டுக்கோங்க மறக்காமல். அதே மாதிரி வண்டியில் போகிறப்ப மறக்காமல் ஹெல்மெட் போட்டுக்கோங்க. காரில் போகிறப்ப எப்பயுமே சீட் பெல்ட் போட்டுக்கோங்க.
நண்பா பாட்டு போடு நண்பா.
பாட்டு போட்டால் காப்பி ரைட் வந்துடும். அவனுக்கு வந்து இந்த எலும்பு கிராக் ஆனதுனால சரி ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டாங்க. ஒரு 1 வீக் பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். அட்மிட் பண்ணிட்டு இப்போ ஒரு 2 டேஸ் பேக் தான் வந்து ஆப்ரேஷன் நடந்துச்சு. இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்காங்க. அதனால டிஸ்சார்ஜ் பண்ணலான்ட்டாங்க. அதனால டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வரலாம். சரி இது ஏதோ ஒரு மெமரியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதையும் ஒரு பிளாகாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ நல்லா இருக்கு. இது கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணுறோம் சொல்லப்போனால் இந்த வீடியோ வந்து. அதனால பாருங்க, நல்லா இருக்கும். நண்பனை பற்றி சொல்கிறா, எத்தனை தடவை ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்ட்டு.
நண்பனை பார்த்தீங்கன்னா அவன் கிட்டத்தட்ட ஒரு 5-6 டைம் போயிருப்பான். 5-6 டைம் தப்பிச்சு வந்துட்டா பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய சம்பவம் பண்ணிட்டான். பார்த்தீங்கன்னா 1 வீக் இருக்க தான் ட்ரை பண்ணா, அப்புறமேட்டு ஃபெஸ்டிவல் டைம்னால கூட்டு வர போறாங்க.
இப்போதான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து
அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்குது எங்களுக்கு.
மாசம் மாசம் வந்து ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக போவோம் அவனுக்கோசரமே. இப்போ வந்து என்னன்னா கொஞ்சம் பெரிய ஆப்ரேஷன் பண்ணுற அளவு வந்துட்டான். இப்போதான் படிப்படியாக முன்னேறுவான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து டிடி இன்ஜெக்ஷன் போடுற அளவு வச்சான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு நாள் அட்மிட் ஆகிற அளவு வச்சான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்கேனு எக்ஸ்ரேன்னு எடுக்க வச்சு இன்னைக்கு வந்து ஆப்ரேஷன் அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகிருக்கான். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அவன் கீழே விழுகிறப்ப நாங்கள் எல்லாருமே போவோம். இந்த தடவை வந்து ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுறது வந்து ஒரு பிளாகாக எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ போய் அவனை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலில் எங்கள் அம்மா எல்லாமே இருக்காங்க, அதனால ஒட்டுக்கா கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருக்கோம்.
அங்கே போயிட்டு அவன் ரியாக்ஷனு, அவன் என்னென்ன பண்ணுறான், அவன் என்ன பண்ணான், அதெல்லாமே வந்து ஒரு வீடியோவா இந்த வீடியோலேயே வந்து அட்டாச் பண்ணி போடுறோம்.
காமெடியா தானே இருக்கும்.
நண்பன் வந்து எப்பயுமே ஃபன்ஃபுல்லாக இருப்பான். இப்போ பாருங்க, அங்கே போயிட்டு வேணா எப்படி உட்காந்துருப்பான், ஒன்றும் தெரியாத பச்சை பிள்ளை மாதிரி உட்காந்துருப்பான். இந்த கேமரா கொஞ்சம் நவுந்து நவுந்து போயிட்டு இருக்கு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டாண்ட்லாம் வைக்கல, சும்மா ஒரு துண்டை போட்டு வச்சிருக்கிறோம். துண்டை போட்டு அதில் கேமரா சாய வச்சிருக்கோம். இந்த தடவை தான் ஃபஸ்ட்டு தடவை சொல்லப்போனால் காரில் பிளாக் பண்ணுறது வந்து இதுதான் ஃபஸ்ட்டு தடவை. இந்த மாதிரி காரில் எல்லாத்துலேயுமே இனிமேல் எங்கே போனாலும் ஃபன்ஃபுல் வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் பார்ப்பீங்க. அதுக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி வச்சிருங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுங்கிற பெல் ஐக்கனை கொடுத்து வச்சிருங்க. அதே மாதிரி இன்னும் அதே மாதிரி அதே மாதிரி நிறையா அதே மாதிரி சொல்லிட்டேன். இதுக்கு மேலே இவன் பேசுவான்,
திருப்பி என்ன பெரிய சம்பவம் பண்ண வேணாம்னு தெரியல. பண்ணா அவ்வளவுதான், இதுக்கு மேல நாம ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. இப்பயே வந்து நாங்கள் தான் கூட்டு போய் அவனை கெடுத்துட்டோங்கிறாங்க.
அவனோட கையில தான் இருக்குது
ஆனால் சொல்லப்போனால் நாங்கெல்லாம் கூட்டு போய் கெடுக்கல, அவன் தான் எங்களை கெடுத்துட்டு இருக்கான். நம்ம எல்லாரும் ஒட்டுக்கா சுத்துறதுனால அப்படி நினைச்சுக்கிறாங்க. ஆனா எந்த கெட்ட
அப்படின்னு சொல்ல முடியாது. நாங்களும் எடுத்துக்கணும் நிறைய விஷயம்.
நல்ல பசங்க தான் இருந்தாலும் வந்து, ஆனா எப்போ நாங்க வெளில போனோம்னாலுமே செம்ம ஜாலியா என்ஜாய்மெண்டா இருக்கும். இப்போ வந்து என்ன ஒரு சேடான விஷயத்துக்கு போறோம், அதுக்கே நாங்க என்ஜாய்மெண்ட் ஜாலியா தான் போயிட்டு இருக்கோம்.
அங்கேயும் ஜாலியா தான் இருக்கணும்.
வரும்போது பாருங்க, அவனை வச்சு இன்னும் நல்லா ஃபன் பண்ணலாம். அவன் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. இப்ப கைவலி பரவாயில்லையா என்னன்ட்டு போயிட்டு அதையும் பார்ப்போம். போய் பார்க்கலாம் அவன் என்ன பண்றான்.
அவன் எப்படி ரியாக்ஷன் பண்றான் நீங்க அதுக்கு கமெண்ட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அவனை கொஞ்சம் பார்த்து சிரிப்பு காமிக்கலாம்.
அவனே ஃபன்ஃபுல்லா எடுத்துக்குவான் இந்த வீடியோ.
அவன் ஃபன்னா தான் இருப்பான். அவன் காமெடி பீஸ் தான். இதுக்கு முன்னாடி ஒரு R15 வச்சிருந்தா அதுல ஒரு 2 டைம் 3 டைம் விழுந்தான்.
இப்பதான் வந்து
தேய்ச்சிக்கிட்டே போனான்.
அதெல்லாம் கூட பெரிய அடி விழுந்திருக்காது. இந்த ஸ்கூட்டியில போய் நாய், அதாவது ராஜன் ஒருத்தர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் வந்து தூக்கி விட்டுருவான்.
இந்த ஸ்கூட்டியில போய் விழுந்து
அவங்கிறது இது கரெக்டா இருக்கு. நாங்க நிறைய தடவை பார்த்துட்டோம். கொஞ்சம் பார்த்து சேஃப்டியா போங்க. அது நாய் இருக்கிற இடத்துல கொஞ்சம் பொறுமையாவே போய்க்குங்க.
கம்பல்சரி ஹெல்மெட் போட்டுங்க எல்லாரும்.
ஆமா, ஹெல்மெட் மெயினு. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த வீடியோக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு நம்ம 1K reach பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். 1Kங்கிறது வந்து பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து 1Kங்கிறது வந்து பெரிய விஷயம் தான்.
அதுக்கு நீங்களே சப்போர்ட் பண்ணணும்.
ஏன்னா இத்தனை நாள் ஆகிப்போச்சு. இனிமேல் வந்து வீக்லி வந்து ஒரு 2 வீடியோஸ் கண்டிப்பாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இனிமேல் அதிகம் வெளில போகிற பிளாக் பார்ப்பீங்க. அதே மாதிரி புது புது பைக்ஸ் எல்லாம் வந்து வந்திருக்கு, அதோட ரிவ்யூஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு. உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறோம். இன்னும் இப்பயே ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு இன்னும் என்னென்ன பண்ணுறான்னு போய் பார்ப்போம். பை கைஸ், கண்டினியூ பண்ணலாம். என்னடா ஹாஸ்பிட்டல் போயிட்டு கண்டினியூ பண்ணுறானேன்னு பார்க்காதீங்க. இன்னும் ஹாஸ்பிட்டல் போகல. ஏன்னு கேட்டிங்கன்னா திருப்பி வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மணி கரெக்டாக ஒரு 11 ஆக போகுது. 11 ஆக போகுது. ஒரு 3 மணிக்கு மேலே டிஸ்சார்ஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. அது ஏன்னு இவன் சொல்லுவான், சொல்லுடா.
அது ஆனா இப்பயே ஒரு 50,000 பிடிங்கிட்டாங்க. இன்னும் எல்லாம் போட்டு ஒரு 60,000 70,000 பிடிக்கிறோம் எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். அதனாலதான் அவங்க வெயிட்
அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு 3 மணி நேரம் சேர்த்து இருக்க சொல்லி விட்டுருக்காங்க. அதாவது
பெட் சார்ஜ் எல்லாம் சேர்த்து ஒரு 60,000 டேப்லெட் கீப்லெட் எல்லாம் போட்டு 60,000 70,000 போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அதோட
அவன் நேத்து நைட்டே வரேன் வரேன்னு இருந்தான்.
அப்பயே வந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும்.
அப்பயே வந்துட்டானா கூட பரவாயில்ல.
ஒரு 50,000 முடிஞ்சிருக்கும். அவனை பார்க்கலான்னு பார்த்தா நாங்கள் போக முடியல, வருத்தமாயிடுச்சு எங்களுக்கு ரொம்ப.
எங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமா இருக்கு. அவனை கூடவே இருப்பான்.
அவனை பார்த்தா ஜாலி.
இப்ப என்ன ஹாஸ்பிட்டல்லே இருக்கான், கூடவே இருக்குன்னு தான் பார்த்தோம். ஆனா எங்க ஆஸ்பத்திரியில ஒரு பேஷண்ட்டுக்கு பக்கத்தால ஒரு பேஷண்ட் தான் இருக்கணுமா. நாங்களே 3 பேஷண்ட் இருக்கோம் மொத்தம். ஒருத்தனுக்கு டிபி,
எங்களை பார்த்தா பேசுற மாதிரி தான் இருக்கும்.
இன்னொருத்தன் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கான். அவன் வந்து கோயம்புத்தூர் மாப்பிள்ள தான்,
அவன் சத்தியமா டியூப் நோய் பிடிச்ச மாதிரி தான் இருப்பான்.
டியூப் நோய் அந்த மாதிரி தான் இருப்பான். செட்லயே அவன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியூர் போய் வேலைக்கு போற மொதல் ஆளு. அவன் பேர் கேட்டீங்கன்னா தெரியும், அவனையும் பார்த்துருப்பீங்க, மோகன் தான்.
இன்ஸ்டால பாத்தீங்கன்னா சேலம் மோகன் இருக்கும்.
இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னா சேலம் மோகன் ஒரு பேஜ் வச்சிருப்பான்.
அவர் சிக்கோ மாதிரி தான் சுத்திக்கிட்டு இருப்பாரு.
அவ்வளோதாங்க guys. இப்போ திருப்பி கிளம்பியாச்சு. அதாவது வீட்டுல இருந்து திருப்பி நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். 3 மணிக்கு வர சொன்னாங்கல்ல, இப்போ திருப்பி 3 மணிக்கு இல்லை 4 மணிக்கு வாங்க அப்படின்னு மறுபடியும் சொன்னாங்க கால் பண்ணி. அதுக்கப்புறம் ஒரே நிமிஷம் இருங்க, கேமரா வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் இல்லை, அப்படியே சும்மா தான் வச்சிருக்கோம். அப்படியே அழுத்தி பிடிச்சிக்கிட்டா இல்லைன்னா சைக்கிள் அப்படி பிடிச்சிக்க. 4 மணிக்கு வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் திருப்பி திடீர்னு ஃபோன் பண்ணி 2, 2:30க்கே வாங்க அப்படின்னாங்க. ஒரு டைமிங் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க, எப்போ இது பண்ணுவாங்க, அது இதுங்கிறத கரெக்டாக ஒழுங்காகவே சொல்ல மாட்டாங்களாட்டாங்குது. இப்போ இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் சொல்லிட்டே இருப்பாங்களாட்டாங்குது. இதோட 3வது தடவை இது இப்போ டைமிங் மாற்றுறது. இப்போ கன்ஃபார்மாக வாடா போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் ஃபோன் பண்ணி வாடா அப்படின்ட்டு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு திருப்பி போயிட்டு இருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவன் என்ன பண்ணுறாங்கிறத கண்டினியூ பண்ணலாம். ஏதாவது ரியாக்ஷன் கொடுக்குறானா இல்லை என்னன்னு பார்ப்போம். இது வரைக்கும் அவன்கிட்ட சொல்லலை இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்டா அப்படின்ட்டு. பார்ப்போம் அங்கே போயிட்டு தான் என்ன பண்ணுறேன்னு. அவ்வளோதாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. Annapoorna medical college of hospital ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு டிஸ்சார்ஜ் கூப்பிட்டு வர டிஸ்சார்ஜ் பண்ண போகிறோம். ஓகேடா. அன்னபூர்ணா காலேஜ் பார்த்துருப்பீங்க. என் நண்பனுக்கு ஏதாவது உயிர் சேதம் ஆயிடுச்சுன்னா,
ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா இந்த ஹாஸ்பிட்டல் மேல நம்ம கேஸ் போடுறோம்.
என் நண்பனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த ஹாஸ்பிட்டல் தான் பொறுப்பு. எந்த ஹாஸ்பிட்டல்னு பார்த்துருப்பீங்க. அந்த ஹாஸ்பிட்டல் தான், காலேஜ் ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஒன்று தான்.
காலேஜ் பக்கத்துலேயே எல்லாம் ஒண்ணுதான். அந்தான வந்து
இங்கே தான் வந்து பொறுப்பு. ஏன்னா இங்கே நிறைய பேர்த்த வச்சு ட்ரைனிங் கொடுப்பாங்க. என் நண்பனுக்கு யாரை வச்சு ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னு தெரில, பார்ப்போம்.
இந்த ஹாஸ்பிட்டல் தான் இது அவசர சிகிச்சை, இதுலயும் போகலாம். அந்தான போய் அந்தான ஏற்றிடலாம் பாடியை.
பாடியா? பாடி இப்போதான் தரேன்னாங்க. ஒரு 3 மணிக்கு தரேன்னு இப்போ 2 மணிக்கே வர சொல்லிட்டாங்க. பாடி போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிருச்சு. இங்கே கொண்டு வாடா. பாடி போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இப்போதான் வந்து பாடி தரேன்னு இருக்காங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் போட்டுடணும். அது வரைக்கும் எங்கள் வேலை.
ஏடா போஸ்ட்மார்ட்டமா பண்ணிக்கிறாங்க வீட்டுக்கு எடுத்து போட்டுனுங்கிறேன்.
இங்கெல்லாம் ஒரே காலேஜ் பொண்ணுங்களா இருக்காங்க. அது டாக்டர் பொண்ணுங்க.
நாமளா பாக்குற நம்மள பாக்குற அளவுக்கு நம்ம இல்ல.
இதுல இருந்து எங்க எங்க
வந்துக்கிட்டே இருக்கட்டும். இங்கே நிறுத்தலாமா?
இங்க இருந்தா பாடி தூக்கிட்டு வர முடியாதுடா.
பாடியா? என் நண்பனை பார்த்து பாடிங்கிறியா நீ? இல்லை, இப்போ அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்துட்டோம். ஆனால் பாடி எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரில. பாடி எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரில. பாடி போய் பார்த்துட்டு இந்த ஃபன் பிளாக்ல புதுசாக ட்ரை பண்ணுறோம்ல. இதுக்கு முன்னாடி இவன் வந்துருக்கான்னா அப்போ வந்து ஐசியூவில் இருந்தான். இப்போ வந்து மார்ச்சுரியில் இருக்கானா இல்லை ரூம் மாற்றிட்டாங்களான்னு நினைக்கிறேன். I think இப்போ தான் கேட்டோம் எந்த ரூம் என்னன்ட்டு. 305ன்னாங்க. 301 இங்கே இருக்கு, இங்கே போட்டிருக்கு. ஆனால் 305 எங்கண்ணா இருக்கு? இங்கே தான் இருக்கான். அங்கே போயிட்டு ரைட்ஸா? இந்த ரூமை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏன்னா ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் 100 100 ரூம்ஸ் போட்டிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு தெரியல. இப்போ தான் அப்படியே தொலைவி போயிட்டுருக்கோம். 305 எங்கே இருக்குது? அப்பா ரொம்ப மூச்சு வாங்குது ஏறி ஏறி. இந்த 305 வந்து இங்கே தான் இருக்குது. அப்படியே போயிடுவோம். ஆனால் கம்பைன் வாடா இல்லை 305 இதில் வேற இதுன்னு போட்டிருக்கு.
இங்க இல்லடா, எங்க இருந்தா
பையன் இங்கே வச்சிருப்பாங்க. ஏ ரூம் அங்கேயும் ரூம் மாதிரி வந்துட்டோம்டா. 305 தானே சொன்னாங்க. சோபா இந்த ரூம்லேயும் இல்லைங்க. 305ன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. 305 லேடிஸ் மட்டும் பார்ப்போம். ரூமை கண்டுபிடிக்கிறதே ரொம்ப நேரம் பண்ணி போன வேற எடுக்க மாட்டேங்கிறேன். பண்ணு பார்த்து கண் மருத்துவமனை பிரிவுன்னு போட்டுருக்கு.
ஆச்சு வந்து கேட்க மாட்டாங்க. ஏய் எல்லாம் ஒட்டியா தானே இருக்குது.
இதா
எலும்பு முறி பேர் தான் நினைக்கிறேன்.
ஏண்டா டேய், அங்கே வேற இதுக்கு போனால் எப்படி இருக்கும்? எலும்பு முறிவு பிரிவுன்ட்டு இங்கே ஒன்று இருக்கு.
இங்க தானே
இங்கே தான் இருக்கான், உள்ள இருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, போய் பார்ப்போம். பேஷண்ட் நல்ல ரியாக்ஷன்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. அங்க பாரு.
நாய் நாய் எப்படி குறுக்க வந்துச்சு? ஏ இவன் என்னடா இங்கே கிடக்குறான்? சரி நில்லுங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு கண்டினியூ பண்றேன். பேஷண்ட்டுக்கிட்ட வந்தது ஆஸ்பத்திரிக்கு. ஆனால் இவனு பாருங்க, இவன் ஒரு பேஷண்ட் மாதிரி படுத்துருக்கிறான். பெட்லேயே எவ்வளோ நேரம் படுத்துருக்கானுங்க. பேஷண்ட்டை இப்போ தான் டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. பண்ணிட்டு இப்போ தான் கூப்பிட்டு போயிட்டுருக்கோம். அதாவது அவனா வந்துடுவான், இருந்தாலும் நம்ம வந்து கூப்பிட்டு போகிறதுக்கு தானே வந்தோம், அதுக்கோசரம் தான். இது வேறு கலந்துட்டு கலந்துட்டு வருது மாஸ்க் வேறு. மாஸ்க்கை எதுக்கு போட்டானே தெரியல. இப்போலாம் எல்லா வீடியோலையும் மாஸ்க் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். நான் பேசுகிறதே இப்போ கம்மியாக தான் கேட்கும். பேஷண்ட் தான் வந்துட்டு இருக்காங்க.
போகிற வழியில் கண்டினியூ பண்ணுறோம். அப்படியே ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி இப்போ அப்படியே வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
எங்கடா போட்டு
பேஷண்ட் பின்னாடி உக்காந்துருக்காரு. சாவலை, உயிரோட தான் இருக்கான். அவ்வளோதான். இப்போ கொண்டு போய் அவனை வீட்டில் விட்டுட்டு நம்ம வேறு வீடியோ ஒன்று எடுக்க வேண்டிய ஐடியா இருக்குது. முடிஞ்சால் இப்போ டைம் இருந்தால் போய் அதை எடுப்போம். ஏன்னா இப்போயே நம்ம எத்தனை மணிக்கு வந்தோம்? 2:30 மணி இருக்க மாட்டா ஜெய். இப்போ மணி என்னடா 4, 4:30 ஆயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ நேரம் 2 மணி நேரம் உட்கார வச்சிட்டாங்க. ஃபைல் அதை சைன் பண்ணணும் இதை சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் இல்லை எல்லாரையுமே உட்கார வச்சிட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 4 மணி வாக்கில் தான் விடுவாங்களாம் எப்பயுமே. அதனால் ரொம்ப லேட் பண்ணி ஏகப்பட்ட செலவாகி போச்சு. எவ்வளோ செலவாயிருக்குன்னா இது வரைக்கும் ஒரு 70,000 ரூபா ஆயிருக்கு. கையில் வந்து ஒரு 5 போல்ட்டு போட்டிருக்காங்க பிளேட் வச்சு. அதனால வந்து ஒரு 70,000 ரூபா இது வரைக்கும் செலவாயிருக்கு. ஏன்னா இது அவனுக்கு வந்து கம்மி தான் சொல்லப்போனால். 70,000ங்கிறது அவனுக்கெல்லாம் பெரிய அமௌண்ட்டு கிடையாது. எப்படி போய் வண்டியில் விழுந்தானா அதை அவனே சொல்லுவான் பாருங்க. சொல்கிறா வண்டியில் போகும்போது கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக போவாங்கன்னு சொல்கிறா. என்னடா நீ போ பார்த்து எல்லாருமே சேஃப்டியாக போங்க. வண்டியில் போகிறப்போ கொஞ்சம் பொறுமையாக போங்க. ஏன்னா குறுக்க ராஜன் வந்தானா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி தான் நடக்கும். ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக தான் போகணும். எங்கள் அப்பா வராங்க, பாக்கலாமா
குமார் அண்ணா கூட ஃபோன் பண்ணுவோம்.
என்ன போட்டேன்னா?
சோடா போகணும்டா. நான் கருப்பி கப்பி வாங்கி தருவீங்களா? வாடகை ஒப்பிட்டு போகலாம். ஆளுக்கு ஒரு ஒப்பிட்டு வர போகலாம்.
சரி, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். மறக்காம லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
யாரா
இந்த வீடியோ வந்து நல்லா இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணி விட்டு மட்டும் போங்க. இப்போ வந்து கருப்பட்டி காஃபியில் வந்து ட்ரீட் வைக்க போகிறான் அவன். இங்கே தான் கருப்பட்டி காஃபிக்கு வந்திருக்கோம், ட்ரீட் வைக்க வந்திருக்கோம்.
குமார் சரி சின்னடா சொன்னப்பா.
உங்கள் அப்பா இருக்காரா? ஏன்னா அது எங்கள் அப்பா கடை தான், எங்கள் அப்பா கடை தான், பார்த்துக்குங்க. சரிங்க, இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க. Tata, bye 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 sir,
Tata bye bye.
bye bye bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.